நமது கோயம்புத்தூர் ஜாக் அமைப்பின் வேண்டுகோளுக்கு இணங்க கோயம்புத்தூர் வழக்கறிஞர் சங்கம் இன்று ரயில் நிலைய முற்றுகை ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகிறது. இந்த புதிய சட்டத்தால் பொதுமக்களுக்கு மிகுந்த பாதிப்பு ஏற்படும். மேலும் போலீஸ்காரர்களுக்கே பாதிப்பு ஏற்படும். ஏன்னா ஒருத்தர் 14 நாள் காவலில் வச்சுருந்தா, ஒரு நாள் வச்சுருந்தாலே இறப்புகள் நிறையா நடக்குது. 14 நாள் வச்சா அவங்களுக்கு இந்த சட்டம் வந்து ஒரு ஆபத்தான சட்டம். அதே மாதிரி டாக்டர்கள்லாம் வந்து இப்போ நெக்லிஜென்ஸாக பண்ணாங்கன்னா இப்போ 2 ஆண்டு சிறை தண்டனை. அதனால் டாக்டர்களுக்கும் போகுது. அதே மாதிரி பொதுமக்களுக்கு வந்து கைவிலங்கு போடுதல், சிறிய குற்றங்களுக்கு கூட கைவிலங்கு போடலாங்கிறதுனால உங்களை ஒருத்தர் அசிங்கப்படுத்தணும்னா இந்த சட்டத்தின் மூலமாக ஈஸியாக அசிங்கப்படுத்தலாம். மேலே பொதுமக்களுக்கு வந்து பெயிலே கிடைக்காது. நீதிபதி பார்த்து என்றைக்கு விடுதலை ஆகிற அன்றைக்கி தான் திருப்தி அடைவார், அன்றைக்கி தான் பெயில் கிடைக்கும். இது மாதிரி கொடூர சட்டங்களெல்லாம் வாபஸ் வாங்கணும்னு சொல்லி கோயம்புத்தூர் வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக இன்று ரயில் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். நன்றி. அடுத்த கட்ட போராட்டம் விருதாச்சலத்தில் வருகிற சனிக்கிழமை அன்றை கூடி முடிவெடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இதோட ஆர்ப்பாட்டத்தோட முடிச்சிடறேன்.
முடிஞ்ச ஆர்ப்பாட்டம்.
ஓகே.